தான்சானியாவை சேர்ந்த பிரபல யூடியூபரான kilipaul தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களையும் இன்ஸ்டா பக்கத்தில் பத்து மில்லியன் ஃபாலோவரையும் வைத்துள்ளார். இவர் அனைத்து மொழி பாடல்களுக்கும் ரீல் செய்து அசத்துபவர். குறிப்பாக இவர் தமிழ் பாடல்களுக்கு செய்யும் ரீல்ஸ்களில் இவரது அசைவுகள் தமிழ் மக்களை பெரிதும் ஈர்த்துள்ளது. அவரது சமீபத்திய ரீல்ஸ் ஒன்றில் அவர் கூறியிருப்பதாவது, இந்திய சினிமா ஆப்பிரிக்காவிலும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்போது என்னோட பக்கத்தில் ஒரு தீவிரமான vijay ஃபேன் நிற்கிறாரு, அவரை பாருங்க என்று கூறி தன் பக்கத்தில் விஜயின் லியோ பட நான் ரெடிதான் வரவா என்ற வசனம் அடங்கிய சட்டை அணிந்த ஒரு சிறுவனை காட்டி பின்பு நான் ரெடிதான் வரவா என்ற பாடலுக்கு vijay ஆடுவதை போன்று அசைவுகளுடன் பாடி ஆடியுள்ளார். அந்த வீடியோவானது தற்போது ஒன் மில்லியன் பார்வையாளர்களையும் கடந்து வைரலாகி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த vijay ரசிகர்கள், ஆப்பிரிக்கா வரைக்கும் உங்களுடைய ஃபேன்ஸ் பரவி இருக்காங்க அண்ணா, இவங்களையெல்லாம் விட்டுட்டு நீ அரசியலுக்கு போறேன்னு சொல்றியே, அரசியலுக்கு போய் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, ஆனா அரசியலுக்கு போனாலும் வருஷத்துக்கு ஒரு படமாவது இந்த மாதிரியான ரசிகர்களுக்காக பண்ணு அண்ணா என்று பாசத்துடன் கமெண்ட் செய்து வருகின்றனர்.